சார், இது தொடர்ச்சியாக வந்து வெற்றிமாறன் அவர்கள் சிம்பு வச்சு ஒரு படம் இப்போ அவரோட 49வது படத்தை இயக்க போகிறது. அதாவது வடசென்னையோட பின்னணியிலிருந்து முதல்ல வந்து வடசென்னை 2 அவர் நடிக்கிறதா இருந்தது. அதுக்கப்புறம் தனுஷ்க்கும் இவருக்கும் இடையே ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்று மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அவரே சொல்லிட்டார், இல்லை அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, இது வடசென்னை 2 கிடையாது, வடசென்னையோட பின்புலத்தில் வர ஒரு கதை தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது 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 சைமல்டேனியஸாக நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் வெற்றிமாறன் Grass Root கம்பெனியை நான் மூடுறேன் அப்படின்னு சொன்னார். இதுக்கெல்லாம் என்ன காரணம் சார்? ஏதாவது கனெக்ஷன்ஸ் இருக்கா அதில்?
இல்லை, நிச்சயமாக இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, கிட்டத்தட்ட ஒரு 12-13 வருடங்களுக்கு முன்னாடியே வட சென்னைங்கிற பேரில் சிம்பு வச்சு ஒரு கதையை வச்சார் வெற்றிமாறன். அதுக்கப்புறம் தான் அது பல்வேறு காரணங்களால் தள்ளி போச்சு. அப்புறம் தனுஷை வச்சு எடுத்தார். இதுக்கு நடுவில் தான் என்னென்னா, தயாரிப்பாளர் தானு வந்து வாடிவாசல் எடுக்கிறது, அதில் நடிக்கிறது வந்து சூர்யா அப்படின்னு. அப்போ சூர்யா வந்து ஒத்துக்கிட்டார், வெற்றிமாறன் இந்த பக்கம் தானு, ஸோ நல்ல ஒரு சூழல் நடிக்கலாம் அப்படின்னு. ஆனால் வெற்றிமாறன் வந்து என்னென்னா, அதுக்கு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணலை. ஸ்கிரிப்டெலாம் அதில் அந்த பவுண்ட் ஸ்கிரிப்ட்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் ஒன்றும் இது இல்லாமல் நீங்கள் வாங்க பார்த்துக்கலான்னு. அதுக்கு சூர்யா ஒத்துக்கலை.